ஐந்து சுந்தரிகள் மர்மமான பங்களாவுக்கு குடி போற ஹீரோவும் ஹீரோயினும் பரதநாட்டியம், ட்ரெக்கிங்னு அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ ஒரு நாள் திடீர்னு ஹீரோவுக்கு விசித்திரமா ஒரு தாட் வருது. நல்லா உயரமான பள்ளத்தாக்கு ஏறணும், ரொம்ப டேஞ்சரஸா அந்த பள்ளத்தாக்கு இருக்கணும்ட்டு கூட இருக்கவர்கிட்ட ஐடியா கேட்க, அந்த பையன் அதெல்லாம் டேஞ்சரஸ் வேணாம் சார்னு எச்சரிக்கை கொடுத்தாலும் ஹீரோ அதை கேட்ட பாடில்ல. ஃப்ரெண்ட்ஸோட கெட் டுகெதர் வருது. ஹீரோ ஹீரோயின் மேரேஜ் அனிவர்சரிக்காக பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ ஹீரோயின் தனியா பொண்ணு ஃப்ரெண்டை மட்டும் கூப்பிட்டு நான் குழந்தைக்கு பிளான் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஓகே, உன்கிட்ட பணம் சொத்து எல்லாமே இருக்கு, கண்டிப்பா இது பேபிக்கு பிளான் பண்ற டைம்னு ஃப்ரெண்டு மோட்டிவேட் பண்றா. ஹீரோயின் அன்னைக்கு நைட்டே ஹஸ்பண்ட் கிட்ட சொல்றா, எனக்கு குழந்தை வேணும், நம்ம லைஃப்ல செட்டில் ஆகணும், நமக்குன்னு ஒரு லைஃப் ஸ்டைல் வேணும்னு சொல்ல ஹீரோவும் ஹீரோயினும் ரொமான்ஸ் பண்ணிக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில மேரேஜ் ஆனிவர்சரி. ஆனா பிரச்சனை என்னன்னா ஹீரோ பாதியிலேயே விட்டுட்டு இப்ப ட்ரெக்கிங்க்கு போறாரு. காலையில அவங்க எந்திரிச்ச உடனே அழகான ஒரு லவ் லெட்டர் இருக்கு. அதை பார்த்துட்டு நிறைய பேப்பர்ல குட்டி குட்டி கிளிப்பிங்ல நிறைய எழுதியிருக்கு, உனக்காக நான் இருப்பேன், உன்னை விட்டுட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் வரிசையா படிச்சுட்டு ரெடியானவங்க கடைசியா ஒரே ஒரு பேப்பர் படிக்கும்போது உனக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி காத்திருக்குன்ற மாதிரி போட்டிருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி ஹீரோ மலையில இருந்து உருண்டு இறந்துட்டாருன்னு கூட வந்தவன் சொல்லியிருப்பான். அதை கேட்ட விரக்தியில என்ன பண்றதுன்னு தெரியாத ஹீரோயின் தாங்கிக்க முடியாம தன்னோட கையை வெட்டிட்டு அன்னைக்கு நைட்டே தற்கொலை பண்ணி இறந்து போறாங்க. கடைசியில நல்லா இருந்த ஹீரோ ஹீரோயின் வாழ்க்கை இந்த பங்களாவை வாங்கினாலேயே முடிவுக்கே வந்துருது. இந்த கதை எல்லாத்தையும் புதுசா பங்களா வாங்க வந்தவர்கிட்ட ஹீரோ கூட இருந்தவன் சொல்ல, இந்த பேய் பங்களா வேணான்னு அந்த பையன் முடிவெடுத்துட்டு போறதோட படம் முடியுது.